அனைவருக்கும் வளமான வைகாசி வணக்கம். இன்று உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள இருப்பது சிக்கன் ப்றைட் றைஸ் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது கோழி பொரித்த சோறு. இந்த கோழி பொரித்த சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கோழி அதில் ரெண்டு பெரிய பீஸாக எடுத்துருக்கிறேன் சைட்டிஸுக்கு. இதோட உப்பு, சோயா சோஸ், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், இதோட வெள்ளைப்பூண்டு பவுடர், கார்லிக் பவுடர். நீங்கள் இதை ஃப்ரெஷ்ஷாகவும் இந்த கார்லிக்கு இந்த உள்ளியை சேர்த்து கொள்ளலாம். இதோட தேன், நீங்கள் தேனுக்கு பதிலாக ரெண்டு சீனியும் சேர்த்து கொள்ளலாம். இதோட கார்ன்ஃப்ளா சோளமா அதுவும் ரெண்டு மேசக்கரண்டி அளவு போடுறேன். இதோட கொஞ்சம் நல்லெண்ணெய், அதாவது ஒரு மேசக்கரண்டி அளவு செசமி ஆயில், இதோட ஒரு முட்டை, இவ்வளோத்தையும் போட்டு நான் இப்போ மேரினேட் பண்ண போகிறேன். அதை வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுப்போம். நல்லா கலந்து விடுங்க இந்த கோழி பீசஸில் எல்லாம் படியாக சேர்கிற மாதிரி. இப்போ எங்கால ரஸ்க் தூளை ஒரு பிளேட்டில் கொட்டி இதில் இந்த சைட் டிஷ்ஷுக்கு நாங்கள் எடுக்க போகிற பெரிய பீஸ் துண்டை நான் இதை பொரி புரட்டி பொரித்து எடுக்க போகிறேன். இதுக்கு வந்து ரஸ்க் தூளோட கொஞ்சம் கரம் மசாலா பவுடரும் பெப்பரும் உப்பும் அதோட கொஞ்சம் பூண்டு பவுடரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். கொஞ்சம் சோளமாகவும் சேர்த்தேன் நான். இப்போ இதில் அந்த பெரிய பீஸை போட்டு புரட்டி எடுப்போம்.
இந்த பெரிய பீஸில் இந்த உப்பு இதுகளெல்லாம் ஊறுறதுக்காக நான் கொஞ்சம் அது நிறைய கீறல் போட்டிருக்கிறேன்னு பாருங்கள். இப்போ ஒரு பக்கம் எண்ணெயை விட்டு இந்த கோழி பீசஸை, கோழி துண்டுகளை பொரிச்செடுப்போம். இந்த கோழி துண்டுகளெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ரிப்பன் மாடல்லாம் கட் பண்ணியிருக்கிறேன். ரிப்பன் மாதிரி நீள வாக்கில். அது பொரியட்டும். இங்கால பக்கம் ரெண்டு முட்டையை உப்பு மிளகுத்தூள் போட்டு அடிச்செடுப்போம். இப்போ இந்த பொரித்த கோழி துண்டுகளை இறக்கி வச்சுட்டு அந்த பெரிய பீஸை போட்டு பொரிக்க போகிறோம். இந்த பெரிய பீஸை போட்டு பொரிக்கும் போது கொஞ்சம் அந்த அடித்த முட்டையில் தடவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் செசமி, அதாவது எள்ளை கொஞ்சம் தூவி பொரித்தா அது கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். இது சைட்டிஸுக்கு நாங்கள் வைக்க போகிறோம். இனி இந்த அடித்த முட்டையை பாருங்கள், இப்போ பொரித்த கோழி துண்டெல்லாம் ரெடி. இனி இப்போ அந்த அடித்து வச்ச முட்டையை கொஞ்சம் உயர்த்தி ஊற்றுனீங்கன்னா அப்படியே பஞ்சு மேகம் போல் பொங்கி வரும். பாருங்கள், மேகம் வந்து எண்ணெய் சட்டிக்குள்ளே தவறி விழுந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இனி இங்கால வெட்டி வச்ச மரக்கறிகளை போடுவோம் எண்ணெய் சட்டிக்குள்ளே. இது பார்த்திங்கன்னா இந்த மரக்கறிகளும் நான் வந்து எல்லாம் நீள வாக்கில் தான் வெட்டி எடுத்திருக்கிறேன். இதுக்கு நான் வந்து கேரட், காளான், போஞ்சி பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு ஒரு ஃபிங்கர் சைஸில் போட்டிருக்கிறேன். அதோட கோவா, கோவா பூ, அதோட லீக்ஸ், லீக்ஸை கூட நீள வாக்கெலாம் வெட்டிருக்கிறேன். வெங்காயம், கறிமிளகா, இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு தக்காளி ஒன்றும் சேர்க்கிறதில்ல. ஒரிஜினல் ரெசிபிக்கு நல்லெண்ணெய், கச்சா எண்ணெய் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்ப்பாங்க, அல்லது நல்லெண்ணெய் மட்டும் விடுவாங்க. இப்போ இது கொஞ்சம் உப்பு மிளகுத்தூள் போட்டு எண்ணெயும் காணா போல் இருக்குது, கொஞ்சம் நல்லெண்ணெய் திரும்ப நான் விட போகிறேன். இப்போ நான் வந்து குக் பண்ணி வச்ச பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கிறேன். அதாவது சமைச்சு வச்ச பாசுமதி ரைஸ், உப்பும் பட்டரும் போட்டு சமைச்சு வச்ச பாசுமதி ரைஸு இதுக்கு இந்த ஃப்ரைட் ரைஸுக்காக எடுத்திருக்கு. இதுக்குள்ளே கொட்டுறேன். நார்மலாக இங்கே வந்து ஜஸ்மின் ரைஸ் தான் இது பாவிப்பாங்க. இப்போ அதோட பொரித்து வச்ச முட்டை, பொரித்து வச்ச சிக்கன், ரெண்டு பெரிய பீஸாக பொரித்து வச்சேன்னா அது வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு. இது ரைஸுக்காக கொஞ்சத்தை சின்னதாக பொரித்து வச்சது. இப்போ வந்து சோயா சாஸ், இதோட லைம் ஜூஸ் ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். லைம் ஜூஸ் எடிட்டிங்கில் போயிட்டுது. அதாவது தேசிக்காய் புளி, அது புளிக்கிற மாதிரி போடக்கூடாது, இங்கே லைட்டாக கொஞ்சம் விடணும். விட்டால் அது டேஸ்ட்டாகவும் இருக்கும், சோறும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிர்ந்த மாதிரி வரும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம் எல்லாத்தையும். மரக்கறிகள், சிக்கன் பீஸ், ரைஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். உங்களுக்கு பார்க்குறதுக்கே விளங்கும் இந்த சோறு உதிரி உதிரியாக கிடக்கிறது. இப்போ வந்து பாசிப்பயிறு முளை போட போகிறோம். முளை கட்டின பாசிப்பயிறு. இதுக்கு பதிலாக முளை கட்டின சோயாபீன்ஸும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இதோ ஃப்ரைட் ரைஸ் ரெடி. உங்களுக்கு பார்க்கவே விளங்கும் உதிரி பூக்கள் மாதிரி எவ்வளோ அழகாக கிடக்குதுன்னு பாருங்கள். Fried rice ready. Extra chicken, extra முட்டை, எக்ஸ்ட்ரா சிக்கன். Appetit.
Danke.
ஆ சாப்பிடுங்க.